Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் அனைத்து பொதுத்துறை வங்கிகள் மற்றும் தனியார் துறை வங்கிகளில் எந்தெந்த பேங்க்கில் எந்த அளவுக்கு நீங்கள் மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நகர்ப்புற அல்லது பெருநகர கிளைகளில் உள்ள HDFC வங்கி கிளைகளில் சராசரியாக குறைந்தது 10,000 இருப்பை வைத்திருக்க வேண்டும். அல்லது கூடுதலாக ஒரு வருட காலத்திற்கு குறைந்தது 1 லட்சம் ரூபாய் நிலையான வைப்பு தொகையை நீங்கள் வச்சுருக்கணும். புறநகர் பகுதிகளில் சராசரியாக குறைந்தபட்சம் நீங்கள் 5000 ரூபா அக்கௌண்ட்டில் வச்சுருக்கணும். அல்லது நிலையான வைப்பு தொகையாக ஃபிக்ஸ்டாக வந்து 50,000 ரூபாய் வந்து வச்சுருக்கணும். கிராமப்புற வாடிக்கையாளர் கணக்கில் குறைந்தது வந்து 2500 அல்லது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக 25,000 நீங்கள் வச்சுருக்கணும். ICICI பேங்க்கை பொறுத்தளவு பெருநகர் மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் 15,000மும், புறநகர் பகுதிகளில் 7500, கிராமப்புற பகுதிகளில் 2500ம் நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு 6% பெனால்ட்டி அல்லது 500 ரூபாய், இதில் எது கம்மியோ அந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. கோட்டக் மஹேந்திரா பேங்க்கில் உங்களுக்கு குறைந்தபட்சம் வந்து சராசரியாக 10,000த்துலேருந்து 20,000 ரூபாய் வரை இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் இந்த மினிமம் பேலன்ஸில் உங்களுக்கு ஏதாவது கம்மியாச்சு அப்படின்னா நீங்கள் 6% பெனால்ட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்தியன் பேங்க்கில் ஒவ்வொரு வங்கியை பொறுத்து உங்களோட இருப்பு வந்து நிர்ணயிக்கப்படுறாங்க. பெருநகரம் மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் உங்களுக்கு செக் புக் வசதி இருந்துச்சு அப்படின்னா சராசரியாக 2500 ரூபா மெயின்டைன் பண்ணணும். உங்களுக்கு செக் புக் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னா 1000 ரூபாய் உங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணணும். நகர்ப்புற மற்றும் கிராமப்புற பகுதிகளில் உங்களுக்கு செக் புக் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னா 1000 ரூபாயும், உங்களுக்கு செக் புக் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னா மினிமம் 500 ரூபாயும் மெயின்டைன் பண்ணணும். பரோடா பேங்க்கை பொறுத்தளவு பெருநகரம் மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் 2000மும், புறநகர் பகுதிகளில் 1000மும், கிராம பகுதிகளில் 500 ரூபாயாக மினிமம் பேலன்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கில் பெருநகர் கிளைகளுக்கு 10,000மும், நகர்ப்புறத்துக்கு 5000மும், புறநகர் பகுதிகளுக்கு 2000மும், கிராமப்புற பகுதிகளில் 1000மும் மினிமம் பேலன்ஸ் இருக்கணும். ஆக்சிஸ் பேங்க்கில் மட்டும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, பெருநகரமாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறமாக இருந்தாலும், புறநகரம், கிராமப்புறம் எங்கே இருந்தாலும் மினிமமாக 5000 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபிக்ஸ்டாக 50,000 ரூபா வச்சுருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பெனால்ட்டி பே பண்ணணும். கவர்மெண்ட் பேங்க்கில் SBI bank வந்து மினிமமான உங்களுக்கு வந்து ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலுமே எந்த ஒரு பெனால்ட்டியுமே கிடையாது. அது கனரா வங்கி பார்த்திங்கன்னா மிக குறைவான ஒரு பேலன்ஸ் மட்டும் இருந்தாலும் உங்களோட அக்கௌண்ட் ஆக்டிவாக இருக்கும். இது போக பரோடா பேங்க்கு, பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கு, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா, IDBI பேங்க்ல எல்லாம் உங்களோட கிளையை பொறுத்து, எங்கே நீங்கள் அக்கௌண்ட் வச்சுக்கிறீங்க பொறுத்து 250 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய்க்குள்ளே மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்கணும். நீங்கள் இதே கவர்மெண்ட் பேங்க்னால் மினிமம் பேலன்ஸ் ரொம்ப கம்மியாக செட் பண்ணியிருப்பாங்க. ப்ரைவேட் பேங்க்கில் நிறைய அதிகமான மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிகப்பெரிய பெனால்ட்டியை பே பண்ணணும்.